வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா Moovendra Pandian. நாள் ஒரு திருக்குறள் வரிசைக்காக இன்றைய தினம் உங்களை நான் இன்முகத்தோடு வரவேற்க காத்திருக்கின்றேன். இன்றைய பொழுதில் நாம் பொருட்பாலில் அறுபத்தி ஆறாவது அதிகாரமாக உள்ள வினை தூய்மை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற அறுநூற்றி ஐம்பத்தி ஏழாவது திருக்குறளை பற்றி அறிந்து சிந்திக்க காத்திருக்கின்றோம். இன்றைய தலைப்பு, அதிகாரத்தின் தலைப்பு வினை தூய்மை. வினை தூய்மை என்பதற்கு நற்செயல்களை செய்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு நமக்கு அழகாக வள்ளுவரால் வடிவமைத்து தரப்பட்டுள்ளது. இப்பொழுது நாம் அறுநூற்றி ஐம்பத்தி ஏழாவது திருக்குறளுக்கு செல்வோம். பழிமலைந்து எய்திய ஆக்கத்தின் சான்றோர் கழி நல்குரவே தலை. பழிமலைந்து எய்திய ஆக்கத்தின் சான்றோர் கழி நல்குரவே தலை. இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை பற்றி நாம் இப்போது சிந்திப்போம். பழி செயல்கள் பழி செயல்கள் செய்து செல்வத்தை பெறுவதை விட மிகுந்த வறுமையோடு வாழ்வதே சிறந்ததென சான்றோர்கள் கருதுவார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: பழி செயல்கள் செய்து செல்வத்தை பெறுவதை காட்டிலும் மிகுந்த வறுமையோடு வாழ்வதே உயர்ந்ததென சான்றோர்கள் கருதுவார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். ஆம் தோழர்களே, நாம் எப்பொழுதும் பழி செயல்கள் செய்து பொருள் ஈட்டக்கூடாது. நல்காரியங்கள் செய்து அதனால் வறுமை வந்தாலும் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்று வள்ளுவர் நமக்கு அழகாக எடுத்துள்ளார் எடுத்துரைத்துள்ளார். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி நாமும் வாழ்வில் வெற்றிக்கனியினை ருசிப்போம். நன்றி, வணக்கம்.